அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கவிஞா பார்த்திபன். நான் 5ஆம் ஆண்டில் பயில்கிறேன். இன்று நான் உங்கள் முன்னிலையில் சாகா கல்வியை தந்த வள்ளலாரை பற்றி பேச வந்துள்ளேன். சாகா கல்வி என்பது மரணம் அடையாமல் வாழும் வாழ்க்கையை பற்றி கற்றுக்கொள்ளும் ஒரு கல்வியாகும். உலகில் உள்ள அனைத்தையும் கற்றுக்கொள்ள ஆரம்ப கல்வி முதல் பல்கலைக்கழகம் வரை கல்விச்சாலைகள் உள்ளன. ஆனால் உடம்பையும் உயிரையும் அழிக்காமல் பாதுகாக்கும் கல்விச்சாலைகள் இல்லை. நம்முடைய தமிழ்நாட்டில் பிறந்து வாழ்ந்து மரணத்தை வென்று வாழ்ந்து கொண்டிருக்கும் திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் சாகா கல்வியை உலகிற்கு அறிமுகப்படுத்தி உள்ளார். சாகா கல்வியை கற்க முக்கியமான மூன்று வழிகளை சொல்கின்றார். சாகா தலை, வேகா கால், போகா புனல். இவை மூன்றும் சுத்த சன்மார்க்க ஸ்தானங்கள் என்கின்றார். இவை மூன்றும் கண்டத்திற்கு மேல் உள்ளன, அதாவது மனிதனின் தலைப்பகுதியில் உள்ளன. அதை கற்றுக்கொள்வதுதான் சாகா கல்வி என்பதாகும். சாகா தலை என்பது சாகும் உயிரை சாகாமல் காப்பாற்றுவதே, அதாவது உடம்பை விட்டு உயிர் பிரியாமல் பாதுகாப்பது. உயிர் மீண்டும் பிறப்பு எடுக்காமல் ஒளியாக மாற்ற வேண்டும். வேகா கால் என்பது உயிரை காப்பாற்ற வேகாத காற்றை சுவாசிக்க வேண்டும். நாம் சுவாசிக்கும் காற்று ஒவ்வொரு முறையும் தலையின் மதியில் உள்ள ஆன்மாவை சிற்றுக்கொண்டு உள்ளே சென்று வெளியேறுகிறது. போகா புனல் என்பது உண்மை அன்பு, உண்மை கருணை, உண்மை தயவு, உண்மை அன்பு. இவை யாவும் உண்மையாக இருந்தால் சாகா கல்வியை சீக்கிரம் அடைய முடியும். சாகா தலை பெறுவதற்கு பசித்திருக்க வேண்டும். போகா புனல் பெறுவதற்கு விழித்திருக்க வேண்டும். வேகா கால் பெறுவதற்கு தனித்திருக்க வேண்டும். ஏட்டுக்கல்வியை கற்றுக்கொண்டிருக்கும் நான் சாகா கல்வியை பற்றி அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் அருட்பிரகாச வள்ளலாருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.